அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை மக்களை காத்த காமத்தை வளைத்த காமகோடியாகிய மகாபெரிய சுவாமிகளுடைய பெருமைகள், சிறப்புகள், பல மனிதர்களுக்கு அவர் நடத்தி காட்டிய அதிசய அற்புதங்கள், அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன கொள்கைகள் என்று ஒவ்வொன்றாக அவ்வப்போது தேனீக்கள் சென்று மலரில் இருக்கக்கூடிய தேனை அருந்துவதைப் போல நாம் மகா பெரியவர் என்கின்ற அந்த மலர் தோட்டத்திற்குள் அவ்வப்போது சென்று தேனை அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் அவரை பற்றிய சில மகோ உன்னதமான செய்திகளை அங்கொன்றும் இங்கொன்றும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல்ல ஒரு பகல் பொழுது ஒரு தம்பதியர் வராங்க. தங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு பெரியவர்கிட்ட சேவித்து ஆசிர்வாதம் வாங்குறாங்க. பெரியவர் தன்னுடைய பக்தர்களை ஒரு முறை சந்தித்து குலம் என்ன, கோத்திரம் என்ன, பேர் என்ன, அவங்க தாத்தா பேர் என்ன, என்ன பணின்னு கேட்டு வச்சுக்கிட்டாருன்னா என்சைக்ளோபீடியா மாதிரி திருப்பி அஞ்சு வருஷம் கழித்து வந்தாலும் என்ன குரு, என்ன மணி, என்ன கிருஷ்ணா, என்ன முரளி, என்ன கோவிந்தா அப்படின்னு பேர், அவங்க அப்பா பேர், தாத்தா பேர், குலம், கோத்திரத்தை அப்படியே சொல்லக்கூடிய நினைவாற்றலுக்கு சொந்தக்காரர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அது பெரிய ஞானம். படித்து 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 மனம் ஒருமுகத்தன்மையால் வருவது. அந்த மாதிரி அந்த தம்பதியர் எழுந்தோடனே அப்பாவுக்கு அப்புறம் வியாபாரம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு அந்த தம்பதிகளுக்கு. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. இல்லை பெரியவா, இல்லை சும்மா சொல்லுங்க, இல்லை மற்றதெல்லாம் சிறப்பாக அப்படியே இருக்குது, பட்டு நம்ம மடத்தை ஒட்டி வச்சிருந்த கடை மட்டும் நம்ம அந்த இடத்த கொடுத்துட்டதுனால இன்னும் வேறு இடம் பார்த்து எல்லாத்தையும் வைக்க முடியல. பெரியவா ஒன்றுமே பேசலையாம். தண்டத்தை எடுத்துன்னு நேராக விடு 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 விடுன்னு நடந்து தான் ரூமுக்குள்ளே போய் யாரோடையும் அன்றைக்கி பேசாமல் இருந்து மத்தியானம் மூணு மணிக்கு மேலே மேலாளரை கூப்பிட்டாராம். டெய்லி காத்தால கணநாதனுக்கு மட்டும் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் அப்படின்னு தோப்புக்காரனை போட்டுக்கிற, தலையில் கொட்டிக்கிற, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் வார்த்தையில் சொன்னால் போருமா? அந்த முதலியாருடைய பையனுக்கு என்ன பண்ணோம்? நம்ம நம்ம மடத்தை ஒட்டி மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தாங்க. இங்கே நிரந்தரமாக ஒரு வங்கி வரணும்னு கேட்டபோது அந்த இடத்த காலி பண்ணி கொடுத்தார். மூணு மாதத்துக்குள்ளே அவருக்கு தரோன்னு சொன்னோம். கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆக போது இன்னும் நம்ம இடம் கொடுக்கலங்கிறத செய்தியவே எனக்கு கொண்டு வரலையே நீங்கள். ரொம்ப பாவமாச்சே. உலகத்திலேயே பெரிய பாவம் வாக்கு சுத்தம் இல்லாமல் தவறுவது. அதுவும் இந்த பீடத்திலிருந்து எனக்கு உபகாரம் செஞ்சவருக்கு நான் அதை செய்யலைன்னா என்ன அப்படின்னு உள்ளே போய் தார தாரையாக அழுதுண்டு அன்றைக்கி யாரோடையும் பேசலை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இடம் பார்த்து, அறுபத்தெட்டு மணி நேரத்தில் அதற்கான ஆயத்த பணி பண்ணி, எண்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு இடத்த உருவாக்கி, நூற்றி எட்டாவது மணி நேரத்தில் கதவினுடைய கீயை அந்த முதலியாருடைய பையன்கிட்ட கொடுத்தோன்னே, மறுநாள் இந்த பொழுது புலர்ந்த போது அப்படியே அவர் ஓடி வந்து பெரியவரை பார்த்து சாஷ்டாங்கமாக விழுந்து, நான் எதுவும் சொல்லக்கூடாதது செய்யக்கூடாததை செஞ்சிட்டேனான்னாராம். பெரியவர் சொன்னாராம், உன் பெருமனதுனால விட்டு வச்சிருக்க, நல்ல வேளை எனக்கு சொன்னேன்னாராம். எவ்வளோ பெரிய மடாதிபதி, ஒரு சாதாரண மனிதன் தனக்கு செய்த அந்த வாக்கு சுத்தத்திற்காக நாம் உண்மையோடு இருக்க வேண்டும் என்பதை தன் பீடம், தண்டம், காவி, பதவி இவற்றையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு வளைந்து தன்னுடைய பெருமையை நிலைநிறுத்திய அந்த காமகோடியினுடைய அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியை நினைக்கின்ற போதெல்லாம் ஆனந்தம். அதனால்தான் ஜீயர் சுவாமிகள் எழுதுறாரு, எல்லாரும் மடத்துக்குள்ளே போனால் அறிவை பார்ப்பான், குளத்தை பார்ப்பான், கோத்திரம் பார்ப்பான், ஆனால் வந்தோன்னே பசியாரியாச்சான்னு வயிற்றை பார்க்கக்கூடிய ஈர இதயத்துக்கு சொந்தக்காரர்னு வைணவ மடாதிபதி ஜீயர் சுவாமி எழுதுறாரு. ஒரு நாள் குளிச்சுட்டு முகாமில் அப்படி போகிறார், ஒருத்தர் வீட்டு வாசல் அப்படி இப்படி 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 காலில் ஒரு மாதிரி நடனம் ஆடுற மாதிரி நடராஜன் மாதிரி அப்படி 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 காலை தூக்கி காலை தூக்கி காலை தூக்கி பண்ணுறார். பக்கத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. கிட்டக்க பார்த்தா சுற்றி பெரியவா நிற்கிற இடமெல்லாம் எறும்பு. ஐயோ ஐயோ அப்சாரம்னு ஒருத்தர் கரசின் மண்ணெண்ணெயை எடுத்துன்னு வர போகிறார், இன்னொருத்தர் வேறு ஏதோ பொடி கொண்டு வர போகிறார். அது பெரியவா ஒன்றே ஒன்று சொன்னாலாம், அது இருக்கிற இடத்துல நம்ம வந்து நின்றுட்டு அதை அழிக்க பார்க்குறோம் பாரு, இங்கேயே நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா வனத்தில் என்னென்ன பண்ணுவீங்கன்னாராம். இன்றைக்கி நம்ம வனத்தை பாதுகாப்போம்லாம் போடுறோம், வனவிலங்கு பாதுகாப்போம்லாம் போடுறோம். சாதாரண எறும்பு நிற்கிற இடத்துல அவர் போய் நின்று அது கடித்ததுக்கு அவர் சொன்னாராம், அது இருக்கிற இடத்துல நம்ம வந்து நின்றுட்டு அதை அழிக்க பார்க்குறோம். அப்போ பெரியவருடைய அந்த அந்த எண்ணம் பாருங்க. யாராவது ஓடி வந்து பெரியவா நான் பூஜை புனஸ்காரம் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டால் ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரு பூவை எடுத்து ஆத்ம சுத்தத்தோடு போடு, ஆண்டவன் உன்னை நோக்கி வருவான். இப்படி மனித மனங்களை தன்னுடைய சொல்லால் செய்கையால் ஆனந்தப்படுத்திய பெரியவாவின் திருவடியை சிக்கன பற்றி கொள்வோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.